அனைவருக்கும் வணக்கம். பாஜகவுக்கு எதிரான எதிர்க்கட்சிகளின் அணியான புள்ளி வச்ச இந்தி கூட்டணி கட்சிகளின் நான்காவது ஆலோசனை கூட்டம் டெல்லியில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர்கள் Sonia Gandhi, Rahul gandhi, மல்லிகார்ஜுன கார்கே, திமுக தலைவர் MK Stalin, திமுக பொருளாளர் Tr Balu, Trinamool Congress தலைவர் மம்தா பானர்ஜி, ஐக்கிய ஜனதாதளம் கட்சி தலைவர் nitishkumar உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பீகார் மாநில முதல்வர் nitishkumar பேசிய போது திமுக பொருளாளர் Tr Balu ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதனால் கோபமடைந்த nitishkumar, நாம் நமது நாட்டை இந்துஸ்தான் என்றும் இந்தி நமது தேசிய மொழி என்றும் அழைக்கிறோம், நமக்கு அந்த மொழி தெரிந்திருக்க வேண்டும் என ஆவேசமாக கொந்தளித்திருக்கிறார். மத்தியில் பாஜக அரசு இந்தி மொழி தொடர்பான திட்டங்களை அறிவிப்புகளை வெளியிடும் போதெல்லாம் இந்தி திணிப்பு என்று திமுக கடுமையாக எதிர்த்து வந்துள்ளது. எனவே பீகார் முதல்வர் nitishkumar ஐ கண்டித்து தமிழக முதல்வர் MK Stalin போராட்டம் நடத்துவாரா? இல்லை என்றால் காட்டமான அறிக்கையாவது விடுவாரா? ஏர்போர்ட் செக்யூரிட்டி ஹிந்தி தெரியாதா என்று கேட்டதற்கே அதிர்ந்தது தமிழ்நாடு. கண் கலங்கினார் Kanimozhi. இப்போது nitishkumar கேட்டதற்கு Tr Balu வாயை மூடிக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறார். Hindi Vendam Poda என்று சொன்ன இவர்கள் nitishkumar வேண்டாம் போடா, அவர் இருக்கும் கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் என சொல்லி இருக்க வேண்டாமா? சொல்லவில்லை. அப்படி என்றால் எல்லாமே mari selvaraj இயக்கத்தின் நடிப்புத்தானா? திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது Hindi Vendam Poda என்று டி ஷர்ட் அணிந்து எகிரி குதித்த போராளிகள் இப்போது எந்த மூத்திர சந்தில் ஒளிந்திருக்கிறார்கள் என தெரியவில்லை. ஒருவேளை தமிழையே அவர் வாய்க்குள்ள திணிக்க முடியாது, இதில் ஹிந்தியை எப்படி திணிக்க முடியும் என நினைத்து ஒதுங்கிவிட்டார்களோ என்னவோ. நன்றி.